வணக்கம் பிக் பாஸ் சீசன் எயிட். இன்றைக்கி நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் லைவில் பார்த்தீங்கன்னா இந்த தர்சிகாவும் முத்துக்குமரனும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. தர்சிகாவுக்கு ஒரு ஃபீலிங் வந்துடுச்சு, நம்மளுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கு. அதே தான் முத்துக்குமரன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஜாக்லினுக்கு ஒன்றுனா சௌந்தர்யா வராங்க, சௌந்தர்யாவுக்கு ஒன்றுனா ஜாக்லின் வராங்க, ஆனால் எனக்கு யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னு வந்து தர்சிகா வந்து முத்துக்குமரன்ட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு முத்துக்குமரன் வந்து அழகாக சொல்லுவார், இங்கே நம்ம இருக்க போகிறது நூற்றி ஆறு நாள் தான், நம்மளுக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து தேவையில்லை, மென்டலி நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்மளை வந்து மென்டலி தான் டார்ச்சர் பண்ண முடியும். ஸோ மென்டலி நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோமோ அந்தளவுக்கு நம்ம இந்த கேமை விளாட முடியும். நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இங்கே ஃப்ரெண்ட்ஷிப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்போ தேவையே படாது. ஏன்னா வந்து அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா ஃப்ரெண்டுக்குரிய எனிமி நம்மளுக்கும் எனிமியாக இருப்பாங்க, ஃப்ரெண்டுக்குரிய ஃப்ரெண்டு நம்மளுக்கும் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஸோ அது கேமை வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். அப்புறம் இன்னொன்று சொல்லுவாப்புல கரெக்டாக, அதாவது வந்து இப்போது நம்ம கண்டிப்பாக உடைவோம், ஏன்னா அது ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி விட்டது மாதிரி இருக்குது. ஸோ யாராவது பேசுனாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து உடஞ்சி போயிடுவோம். அப்படி உடையும் போது நம்ம யாரையாவது ஒருத்தவங்களை தேடுறது வந்து ஆறுதலுக்கு தேடுறது வந்து இயல்பு தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு கண்டு கரெக்டாக சொல்லியிருப்பார். இன்னொன்று வந்து அந்த சாச்சனாவை ஏன் விரட்டி விட்டேன், சாச்சனா வந்து என்கிட்ட அண்ணன் அண்ணன்னு ஓடி வரும், நான் எதுக்கு விரட்டி விட்டேன்னா அது நம்மளுக்குள்ளே ஒரு அட்டாச்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து அது தப்பு பண்ணும்போது நான் வந்து கேள்வி கேட்க முடியாது. அதே மாதிரி மஞ்சரி அப்படி தான், என் ஃப்ரெண்டு, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து வெளியில் ஒரே ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் மஞ்சரி பண்ணுற தப்புக்கெலாம் நான் வந்து முரண்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அவங்களோட நான் ரொம்ப க்ளோஸ் ஆனேன்னா அவங்க தப்பு பண்ணும்போது என்னால் கேட்க முடியாது. இப்போ வந்து நான் அவங்க பண்ணுறதுக்கெலாம் நிறையா முரண்பட்டு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் அழகாக சொல்லிக்கிட்டு இருப்பாப்புல. ஸோ அதை வந்து தர்சிகா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தர்சிகா உண்மையிலேயே அந்த விஷால் விஷால் நம்பி அவங்க வந்து ஏமாந்து தான் போகிறாங்க. அந்த பையன் பார்த்திங்கன்னா எல்லாரோடையுமே பேசிக்கிட்டு இருக்கான். அன்சிதாவோடையும் அப்படி தான் பேசுகிறான், சாச்சனாவோடையும் அப்படி தான் பேசுகிறான், சௌந்தர்யாவோடையும் அப்படி தான் பேசுகிறான், இந்த தர்சிகாவோடையும் அப்படி தான் பேசுகிறான். தர்சிகா லவ் பண்ணுறேன்னு சொன்னோன்னா கொஞ்சம் கூடுதல் கண்டென்ட் கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா பேசுகிறான் போல இருக்குது. ஸோ முத்துக்குமரன் வந்து தர்சிகாவுக்கு வந்து கொடுக்குற அட்வைஸ் வந்து தர்சிகாயை பார்த்துக்கிட்டு ஏற்கனவே ஒரு தடவை கொடுத்துருந்தாப்புல, நீ வந்து ஒழுங்காக விளாடலை, இப்படியே விளாண்டீங்கன்னா நீ வந்து கப்பு வாங்க முடியாது, ஒன்றும் வாங்க முடியாதுன்னு போன வீக்கு போன வீக் வந்து சொல்லியிருப்பான் முத்துக்குமரன் வந்து தர்சிகாவுக்கு. ஸோ அதே தான் இந்த தடவையும் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ முத்துக்குமாரனோட அனலைசிஸ் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வீக் நாமினேஷன் கூட கரெக்டாக அனலைஸ் பண்ணி சொல்லியிருப்பான் தீபக்கிட்ட. ஸோ அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரோமோ ஒன்றும் வந்திருக்குங்க. ஸோ அதில் வந்து டெவில் வந்து ஏஞ்சலாக மாறிட்டாங்க, ஏஞ்சல் வந்து டெவிலாக மாறிட்டாங்க. ஸோ அதில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அன்சிதா வந்து மஞ்சரி என்ன பாடுபடுத்த போதோ தெரில. ஏற்கனவே ஒரு பெர்சனல் வெஞ்சன்ஸ் இல்லாமல் ஒரு நல்லா இண்டிவிஜுவல் கேமாக விளாண்டா அது நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ முத்துக்குமரன் வந்து தர்சிகாவுக்கு சொன்ன அட்வைஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.